அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 27/1/2025, குரோதி வருடம் தை மாதம் 14ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 முதல் 2:30 மணி வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 9 மணி வரை, குளிகை 1:30 3 மணி வரை, யமகண்டம் 10:30 12 மணி வரை. இன்று மிருகசிருஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:36 மகர லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கா? அந்த பிரச்சனையெல்லாம் எப்படி தீர்க்கணும், அதுக்கான வழி எனக்கு தெரியலையே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் பரிகார பலன்கள் சொல்லுவாங்க. அது உங்களுடைய வாழ்க்கையின் ஒரு திருப்பு முனையாக இருக்கலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தவறுகள் நேராத வகையில் உங்களை நீங்கள் கண்காணித்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய பணிகளை முன்னுரிமைப்படுத்தி முறையாக கவனமாக செய்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பொறுமையுடனும் உறுதியுடனும் இன்று பொறுப்புடனும் இருக்க வேண்டியது நல்லது. தவறுகள் ஏற்படாத வண்ணம் நீங்கள் தவறுகளை கவனமாக சரிபார்க்க வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் இருவரும் ஒருவருடன் ஒருவர் கலந்து பேச வேண்டியது நல்லது. இதன் மூலமாக புறக்கணிப்பு உணர்வு தவிர்க்கப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகளை திட்டமிட்டு சிறப்பாக செலவு செய்ய வேண்டியது நல்லது. இதன் மூலமாக இன்றைய தினம் சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தியானம் மற்றும் பிரார்த்தனை மூலமாக ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்துக் கொள்ள முடியும். கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே கால்வலி ஏற்பட்டால் உடனே மருத்துவரை அணுகுவது நல்லது. மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பணிகளை சுமூகமாக மேற்கொள்வீர்கள். இன்றைய முக்கிய நடவடிக்கைகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை உங்களது பணியின் தரம் பாராட்டை பெறும். பணிகளை உறுதியுடன் ஆற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நகைச்சுவை உணர்வு காரணமாக துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இது உறவை வலுப்படுத்த உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று முன்னேற்றகரமானதாக இருக்கும். நீங்கள் பணத்தை சேமிக்கும் நிலையில் காணப்படுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். நகைச்சுவை உணர்வால் சிறப்பாக உணர்வீர்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீகத்திற்கு நேரம் ஒதுக்குவது நல்லது. அதன் மூலமாக இன்று பிரச்சனைகள் தீரலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை ஆற்றுவதில் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பணிகளை திட்டமிட்டு ஆற்றுவது சிறப்பானது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை காரணமாக இன்று குழப்பமான மனநிலையில் இருப்பீர்கள். இது உங்களது துணையை வருத்தமுற செய்யலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. கூடுதல் செலவுகள் ஏற்படலாம். இன்று அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தந்தையின் உடல் நலத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அதற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். தந்தையை முறையாக கவனிக்க வேண்டும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும் நாளாக அமையலாம். இன்று தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆனால் இன்று அது உங்களுக்கு மிகவும் கடினம். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் அவ்வளவாக முன்னேற்றம் காணப்படாது. கூடுதல் பணிகளை செய்ய நேரிடலாம். பணியில் அதிக கவனம் வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் பழகும்போது உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையிலான நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. வரவை விட செலவு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால் வலியால் பாதிக்கப்பட நேரிடலாம். இன்று உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் சிறப்பு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சி குறித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். தைரியமான போக்கின் காரணமாக சிறப்பாக உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் இன்று நல்ல பலன் கிடைக்கும். பயணங்கள் இன்று ஏற்படலாம். அது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மறையான அணுகுமுறையை மேற்கொள்வது உதவிகரமாக இருக்கும். பொறுப்பு மற்றும் உற்சாக மனப்பான்மை உங்களிடம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்கும். முதலீடு மற்றும் சேமிப்பதற்கான ஆற்றல் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகமும் ஆர்வமும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. இன்று நம்பிக்கை மற்றும் லட்சியங்களை உணர நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் மோதல் ஏற்படும் வாய்ப்புள்ளது. பணிகளை பொறுமையாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது அதிக கவனம் தேவை. கோபம் கொள்வதால் இன்று உறவின் நல்லிணக்கம் கெட்டு போகலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. வீட்டில் இருக்கும் பெரியவர்களின் உடல் நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். இன்று விரைவில் எதற்கும் சோர்ந்து போகாமல் உங்களை தன்னம்பிக்கையோடு வைத்துக் கொள்வது நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவதன் மூலமாக மகிழ்ச்சியாக இருக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியில் சிறந்த பலன் பெற கவனமாக பணியாற்ற வேண்டும். தொழில் சார்ந்த அணுகுமுறை உங்களுக்கு சிறப்பானது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான சந்தேகம் மோதலை ஏற்படுத்தலாம். நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த சந்தேக போக்கை தவிர்ப்பது நல்லது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று முன்னேற்றகரமானதாக இருக்காது. பணத்தை பொறுத்த முக்கிய முடிவுகள் எதையும் இன்று எடுக்க வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக கவனம் தேவை. செரிமான பிரச்சனைகள் மற்றும் கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் யதார்த்தமான அணுகுமுறை மற்றும் தொழில் சார்ந்த அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். இது வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். அமைதியாக இருப்பதன் மூலமாக நல்ல பலன் காணலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் மும்முரமாக இருப்பீர்கள். பணியிடத்தில் மாறுதலுக்கு ஏற்ப பணி செய்ய நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப உறுப்பினர்களிடம் நட்போடு நடந்து கொள்ள வேண்டும். இதனால் குடும்ப வட்டார உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஸ்திரமானதாக இருக்கும். வரவும் செலவும் சமமாக காணப்படும். நிதி சம்பந்தமான முடிவுகளை இன்று எடுப்பது உசிதமல்ல. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தொடர் முயற்சியின் மூலமாக அனைத்திலும் வெற்றி காணலாம். நேர்மறையான எண்ணங்களை பராமரிப்பதன் மூலமாக நல்ல அதிர்ஷ்டத்தை காண முடியும். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் ஏற்படலாம். அதன் மூலமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இன்று வாய்ப்பை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் நல்லுறவு காணப்படும். மகிழ்ச்சியான மனநிலையில் உங்களது உணர்வுகளை துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணவரவிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆன்மீக காரியங்களுக்கு பணத்தை பயன்படுத்துவது சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக நலன் சிறப்பாக காணப்படுகிறது. உங்களிடம் காணப்படக்கூடிய நேர்மறை எண்ணம் காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இன்று சரியான முடிவுகளை நீங்கள் எடுக்க இயலும். இன்று நன்மைகள் நடைபெறும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை ஆர்வத்துடனும் உறுதியுடனும் ஆற்றுவீர்கள். சுய முயற்சி காரணமாக நன்மை அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் விருந்துகளில் கலந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். மேலும் சமூக வட்டாரத்தில் கலந்து பழக முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையில் சிறப்பாக காணப்படுகிறது. நிதிகளில் முதலீடு செய்வது நல்ல பலன் கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். உங்களிடம் இருக்கக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களை நீங்கள் உற்சாகமாக வைத்துக் கொள்ளுங்கள். இன்று தேவையற்ற எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியில் கவனம் தேவை. பணிகள் அதிகமாக இருப்பதன் காரணமாக தவறுகள் ஏற்படும் சூழ்நிலை ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடு காரணமாக இன்று வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கவனமின்மை காரணமாக இன்று பண இழப்பு ஏற்படலாம். தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடற்பயிற்சி மற்றும் தியானம் மேற்கொள்வது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இருமல் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கையுடனும் புத்துணர்ச்சியுடனும் உங்களுடைய செயல்களை ஆற்ற வேண்டும். இன்று ஸ்லோகம் சொல்வது மற்றும் தியானம் மேற்கொள்வதன் மூலமாக இது சாத்தியப்படும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி சுமூகமானதாக இருக்காது. அதிகமான பணிகள் உங்களுக்கு கடினமானதாக இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை காரணமாக அமைதியின்மை காணப்படலாம். இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். எனவே இன்று ஒன்றாக அமர்ந்து பேசி பிரச்சனையை தீர்த்து கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை ஏற்ற இறக்கங்களோடு காணப்படும். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.